இங்கே தான் நான் வந்து நின்றுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த தோண்டி பார்த்தான். பார்த்தா புதையல் கிடச்சிது. இவன் வச்சிருந்தது அவ்வளவையும் எடுத்துகிட்டு போயிட்டான். அடுத்த வாரம் புதைச்சி வச்சவன் வந்து பார்த்தான். வந்து பார்த்தா புதையலை காணல. உடனே அந்த இடத்துலயே புலம்ப ஆரம்பிச்சுட்டான். இவன் அழற சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் ஓடி வந்தாங்க. என்னங்க விஷயம் அப்படின்னு விசாரிச்சாங்க. புதைச்சி வச்சிருந்தேன் போயிட்டுது அப்படின்னு புலம்புனான். அப்போ அங்கிருந்த ஒரு பெரியவர் அவனை நெருங்கினார். ஏன்பா எவ்வளவு புதைச்சி வச்சிருந்த அப்படின்னு கேட்டார். ஏராளமாக வச்சிருந்தாங்க, எல்லாமும் போச்சு அப்படின்னா. எப்போவாவது இங்கே வந்து பார்க்கறது உண்டா அப்படின்னு கேட்டார். வாரம் தவறாமல் வருவேன், பக்கத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பேன், அப்புறம் போயிடுவேன் அப்படின்னா. சரி, எப்போவாவது இதில் இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ணியிருக்கிறியா அப்படின்னு கேட்டார். அப்பப்போ வந்து அதை பார்க்கறது தான் என் வழக்கம், ஒரு நாளும் அதை தொட்டதில்லை அப்படின்னா.